சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்யபதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியமகம் பிரபத்யே. நீளாதுங்கஸ்தனகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரகா சித்தமத்யாவயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத்கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நப்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடதற்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கி. அங்கண் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டில் கீழே செங்கமிருப்பார் போல் வந்து நிலைப்பெய்தோம் தீயடிவாய்ச் சேரத் தாமரைப்பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆரித்தேனும் எழுந்தாற் போல் எங்களிருந்தும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரானுக்கு அபிமான சூன்யைகளால் வந்தோம் அப்படின்னு பூர்வபாசுரத்தில் சொல்லி அனன்யார்கைகளாய் வந்தோம் இந்த பாசுரத்தில் சொல்றானாம். அனன்யார்கத்தம் அப்படின்னு உனக்கே நாமாழி செய்வோம் நிற்கும்படியான ஒரு அவஸ்தை. எம்பெருமான் எப்பேறு பெற்றவன் அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவானவன். பூதனா உத்தார், சகடாசுர உத்தார், எல்லாரையும் உத்தாரம் பண்றான். உத்தாரம் அப்படின்னு அவனிடையில் போய் சேர்றான். அந்த மாதிரி அங்கன்மாஞ்ஞாலத்தரச இந்த லோகத்தில் இருக்கிற ராஜாக்கள் எல்லாம் அபிமான பங்கமாய் வந்து நல்ல அடி சாவிட்டு என்ன பண்ணா, நின் பள்ளிக்கட்டில் கீழே செங்கவிருப்பார் போல் வந்து திறப்பெய்தோம். எல்லாம் வந்திருந்தேன் புகரந்தில்லா அடியேன் முதற்கீழ் அமர்ந்து உகந்தேனே அப்படி அவன் கட்டில் கீழ் போய் சேர்ந்திருக்கானா. எல்லாரும் யார் யார் துவம்சமா இருக்காளோ லோகத்தை அத்தனை பேரும் கட்டில் கீழ் உட்கார்ந்துருப்பாராம். ஏண்டா அப்படின்னா மறுபடியும் திரும்பி இங்கே வந்து பிறந்து இந்த மாதிரி ராகத்வேஷங்கள் உண்டாய் நாங்களை மறுபடியும் சத்துருக்களாய் வளர சந்தர்ப்பம் வரும் அப்படின்னு நின் கட்டில் கீழே பள்ளிக்கட்டில் கீழ் சங்கத்தை போல் இருப்பார் போல் வந்து நிரப்பெய்தோம். அவ அந்த மாதிரி பயந்துண்டு வந்து எல்லாரும் கைங்கரியத்துக்காக ஈடுபட்டு அவ இருக்கிறார். அவ எதனால் வந்தா? தோத்து வந்தார். கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தனாய் அவ எல்லாரையும் தோற்கடித்து உன்னுடைய கட்டில் கீழே வச்சிருந்தாய். நாங்கள் அப்படி வரல, நாங்கள் வந்து மங்களாசாசனம் பண்ணு ஆதிசர்வரையும் அவர்களாய் வந்திருக்கும். வீரிய சௌரிய தைரிய பராக்கிரமத்தை காட்டி வரல. நீ என்ன பண்ண வேண்டியது? உன்னுடைய கடாட்சம் சிரிச்சிறதே எம்மேல் விட வேண்டும். அது எப்படி இருக்கணும்? கிங்கிணி வாய் செய்த தாமரைப்பூ போலே. அந்த மணி இருக்குது பாருங்க, மாடு கட்ட கழுத்துக்கு அது பாதி திறந்திருக்கும், மணி சத்தம் உள்ள சப்தமாயின்றது. பூர்த்தி திறந்தா அங்க இருக்கிறதெல்லாம் விழுந்துடுது. அந்தனால அந்த மாதிரி கிங்கிணி வாய்ச்சேர் தாமரைப்பூ போலே உன்னுடைய கடாட்சம் நம்மேல் விழும். அதுக்காக வந்திருக்கும், அனன்யார்களையாக வந்திருக்கும், சண்டை பிடிச்சு வந்தில்ல, அபிமான சூன்யராய் வந்திருக்கும். அவா ராட்சசா தேவதைகள் இதர ஜனங்கள் சண்டை பிடிச்சுட்டு வந்து கட்டில் கீழ் இருக்கிற நான் கட்டில் மேல் இருக்கிறதுன்னு அனுபவிக்க வந்திருக்கோம். நீ என்ன பண்ண வேண்டியது? உன்னுடைய கடாட்சம் செங்கன் சிரிச்சிறுதே மேல் விழியாவோ. இது ஆகாத காரியம். சந்திரனும் சூரியனும் ரெண்டு பேரும் ஒட்டுக விரித்தா திங்களும் ஆதித்யரும் இருந்தார் போல் ஒரு பக்கம் குளிர்ச்சி, இந்த பக்கம் சூடு, ரெண்டும் சேர்ந்தா ஒரு மாதிரி மனசுக்கு ஹிதமா இருக்கும். அது ஆறுதில்லை. சந்திரன் வந்ததுன்னா சூரியன் போயிடலாம், சூரியன் வந்தா சந்திரன் போயிடலாம். ஆனா அது கடாட்சம் இருக்குதே, எப்படி இருக்கணும் அப்படின்னா நேரா பெருமாளை செய்யக்கூடாதுன்ற போய் பக்கத்துல இருந்து செய்யணும். நேரா பெருமாளை நிற்காது எப்படி இருந்தா போய் நின்னா. காரணம் என்ன? நான் அவருடைய கடாட்சம் நம்ம சிரிச்சிறிதே விட வேண்டியது. ஏன்னா நம்மால் பொறுக்க முடியும். பெருமாளுடைய கடாட்சம் சம்பூர்ணமாக இருக்கக்கூடாது. நம்ம தொழில் ஒருத்தர் இருந்தார் சுவாமி, அவரும் சொல்லுவார் இப்படி நேர போய் ஒரு அழகிய சிங்கர் இது பண்ணிட்டு இருந்தார். எனது டோலோத்சவம். இது தெரிந்த பையனுக்கு வர முரண்ட பையன் நாளைக்கு நீ டோலை வச்சுக்கூட நான் என்ன பண்ணிட்டோம், ஆகையினால் பிரிடு நிற்கிறேன் அப்படின்னு என்ன கடாட்சம் என்கிறபடியானது சம்பூர்ணமாக விழுந்தது அப்படின்னா நமக்கு தடுக்க முடியாது. ஆகையினால செங்கன் திருச்சிறை எம்மேல் விடியாவோ அப்படின்னு கேட்கிறார்.
அது எப்படி இருக்கணும்? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், சூரியனும் சந்திரனும் வட்டுக்கா எழுந்துறது எப்படின்னாக்கா இது ரெண்டும் சிறு போயிடுறது. இந்த சூடும் அவருடைய குளிர்ச்சியும் ரெண்டும் சேர்ந்து அந்த மாதிரி கடாட்சம் நம்மை வேணும். அங்கடி ரெண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குரியேல் அம் கண், உன்னுடைய பவித்திரமான கண் இருக்கிறதே, இரண்டும் கொண்டு நம்மேல் எப்படி நோக்கணும்? அந்த கெங்கடி வாய்ச்சேர தாமரைப்பூ போலேயும் திங்களமாரித்தின் இருந்தார் போலேயும் அங்கடி ரெண்டும் கொண்டு நோக்குமா போலேயும் குளிரான குளிர்ந்த கடாட்சத்தை எம்மேல் இருந்தா என்னவா இருந்தனக்கு பாவங்கள் எல்லாம் போகும். ஹரிஹரி பாபானி துட்டித்தேர் விஸ்மிருத்தா அனிச்சையா சம்ஸ்பிருஷ்டோ தகத்தே விபாகான்னு ஒரு ஸ்லோகம். என்ன சொல்றது? பெருமாள் கடாட்சம் எழுந்தது அப்படின்னா பாவங்கள் எல்லாம் தொலைந்து போம். எப்படி தொலைந்து போம்? அனிச்சையாவ சம்ஸ்பிருஷ்டோ தகத்தே விபாவகா. தெரியாம நெருப்பு தட்டா எப்படி மாதிரி சொல்றதோ பகவன் நாம சங்கீர்த்தனம் பாவத்தை போக்கிண்டே இருக்கும். நீ எப்படி பிறந்திருக்காய்? பாவத்தாலேயே பிறந்திருக்கேன்றா. அது என்ன பாவ லிஸ்ட் தெரியுமான்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கு என்ன தெரியும்? கிருபையே நமக்கு தஞ்சமானது. திருவாய்மொழிக்கெல்லாம் ஒரே அர்த்தம் இத்தனைன்னு சொல்றா. என்ன அப்படின்னா பகவத் கிருபையே ஞானப்பிரதமம் மோட்சப்பிரதமம். ஞானம் வரணுமானாலும் கிருபை வேணும், மோட்சம் வேணுமானாலும் கிருபை வேணும். இது கிருபை என்கிறுடைய ஞானம் சரமோபாயம் என்று சொல்றார். ஆச்சாரியாபிமானமும் சரமோபாயம் பகவான் அடையிறதுக்கு. ஆனா அதுக்கன்னும் அடிக்கமானது கிருப்பை என்கிறபடியானது. கிருப்பை என்றால் ஏனா சங்கஞ்சரிச்சிறதே எம்மேல் விடியாவோ என்றபடியாக இந்த கிருப்பை. கிருப்பை அப்படின்னு என்ன? கடாட்சம். கடாட்சம் என்றால் என்ன? அருள். அருள் என்றால் என்ன? அவருடைய ரெக்கமெண்டேஷன். அவன் திருஷ்டி நம்மேல் வேணும். நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே. நான் நினைக்கிறது பெருசு இல்லை, நீ என்ன நினைக்கணும்? அது பாட்டி கதையை சொல்லியிருந்தான். கண்ணு தெரியாத ஒரு பாட்டி கோவிலுக்கு கழிச்சுன்னு போடா, கண்ணு கழிச்சுன்னு போடா, பயிர் சொல்லிட்டு இருந்தானாம். சரி, உனக்கு கண்ணே காண்றது என்ன பெருமாளை செய்கிறேன் அப்படின்னா அவன் கடாட்சம் நம்ம வேணும் போறமே தவிர நாம் போய் என்னடா செய்கிறது இருக்கிறேன். பெருமாள் கடாட்சம் நம்ம வேணும் என்றது இம்பார்ட்டன்ட், நீ போய் செய்கிறது இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி செங்கஞ்சிரிச்சிலே எம்மேல் விடியாவோ இருக்காக பாப்பக்ஷயமாகணும். பாபக்ஷயமானது மோட்சம் தானாக வருது. எப்படி வருது? அச்சிராறு மார்க்கத்தில் போய் வருது. அந்த அச்சினாதி இது தியானம் பண்ணின்றது பாபக்ஷயம் தானாகவே ஆகும். பெருமாளை நினைச்சின்றது.
தானாக மிச்சமெல்லாம் கிடைக்கும். அதுதான் நினைந்திருந்தேஷ்டவன் தீர்ந்தேன் நேமில்வனேன் பெரியாழ்வார் சொல்றார். என்ன நினைக்கணும், என்னவா நினைக்கணும், எப்படி நினைக்கணும்? எஸ் எஸ் மாத்திரேனா ஜென்மசம்சார பந்தனாத்து விமுச்சதே நமஸ்தஸ்மை சத்தியம் சத்தியம் மனசத்தியம் புத்தத்தை வச்சதே அப்படின்னு அரண்யாச்சிந்தையந்தோ மாம் ஏதனா பரிபாசரே அப்படின்னு அரண்ய சிந்தை பண்ணணும். அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். டைமானப்போ எல்லாம் பெருமாள் வேறு சில அவன் வழி காட்டணும், கிருப்பை வழி காட்டுறது. நீ ஒன்றும் புதுசா ஒன்றும் பண்ண வேண்டியில்லை. நீ என்ன சொத்து, எம்பெருமானுக்கு நாங்கள் சொத்து. சொத்துக்கு ஞானம் இருக்கிறது இல்லை, அச்சித்தமாக இருக்க வேண்டியது. அச்சித்தம் அப்படி போற இடத்துல இருக்குது, நீ அப்படி இருக்க வேண்டியது தவிர நீ என்ன நான் அது பண்றேன் இது பண்றேன் பாவம் போயிச்சு போறேன் நம்மால் முடியாது. உன்னுடைய கிருபாகடாட்சம் வந்தால் தான் நமக்கு சகலமும் கிடைக்கும். என்ன கிடைக்கணும்? பாபக்ஷயமாகணும், தேகம் விட்டு ஆத்மா வரணும். எங்க போகணும்? அச்சார மார்க்கத்தால் அவனே கொண்டு போறான். அந்த மார்க்கமா நாம் சொல்றமே தவிர அந்த மார்க்கமும் அவனே ஏற்படுத்துறது, அவனே கூட்டின்று போறான். எங்க கூட்டின்று போறான்? பிபி பரமபதம். எங்க இருக்கு பரமபதம்? மேல இருக்கு. எப்படி இருக்கு? மும்மடங்கு இருக்கு. எப்படி இருக்கு? யாரு சொன்னா? திரிபாதஸ்யா அமிர்தம் திவி. நீ இருக்கிறது எங்கே? நித்திய விபூதியிலே, லீலா விபூதியிலே. லீலா விபூதி என்றால் என்ன? கால் மடங்கு. அது எங்க இருக்கு? நாங்கள் இருக்கிறது லீலா விபூதி. இங்கேயே நாம் பெருமாள் செய்ய முடியாதா? இங்கேயே தெரிந்தே கிழிக்குத்தன் இருமாதனம் முன்னொன்றுடன் செங்கோரத்த பாடவாய் செந்தாமரை கடந்தம்மான் அப்படி என்றார் ஆழ்வார். தொண்டர்படியாழ்வார் என்ன சொல்றார்? அச்சுவை பெருதும் வேண்டேன் அரங்கமான கருளானே, எனக்கு அந்த சேவை வேண்டியதில்லைப்பா, இங்கேயே நான் பெருமாளை அனுபவிக்கணும் அப்படின்றா. அதுக்கோசரம் பெருமாள் அந்த மாதிரி வச்சிருக்கான். இங்கு அனுபவத்துக்காக இங்க ஒரு ரிஹர்சல், அங்க போய் அதே கைங்கரியத்தை பண்ண வேண்டியது. இங்க என்னென்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் தீர்த்து மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் என்ற விஷயத்தை ஏற்படுத்துறதுக்காக எம்பெருமான் செங்கஞ்சிரிச்சிறதே எம்மேல் விடியாவோ பிரார்த்தனை பண்ணுகிறார். ஆகையினாலே ஆயர் சிறுமியர் போன பாசுரத்திலே அபிமான சூன்யத்தையோடு வந்திருந்தார். இந்த பாசுரத்திலே அனன்யாரகசேஷத்துவம் உனக்கே நாமாள் செய்வோம் என்று வந்திருக்கா. என்ன பண்றா? நீ இப்படி நடந்து வர வேணும். சரி, நடந்து வந்து என்ன பண்ணணும்? பறை தர வேணும். பறை கிடைக்கிறதோ? பறை தருதியாகில், நீ பறை கொடுக்கிறதா இருந்தா இந்த லிஸ்ட் போகணும். லிஸ்ட் பண்றா. நெக்ஸ்ட் எல்லாம் பலம். இது 3 24 25 மட்டும் 23 பெருமாள் எழுப்புறது, 22 எழுப்பின தட்சணா மங்களாசாசனம் மறந்துடுறா. மங்களாசாசனுடனே அப்பா நீ ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தவன், என்ன பண்ண வேண்டியதுன்னா பெருமாள் சேவை ஆயிடுத்து, இதெல்லாம் கொடுக்க வேண்டியது. மேல் 5 பாதசரம் பலஸ்கிருதிக்காக இருக்கு. என்ன வேணும் லிஸ்ட் எப்படி பறை தருதியாக ஒரு வேளையை பறை கொடுக்கிறதா இருந்தா என்ன வேண்டும் எல்லாம் சொல்ல போகிறா. ஸோ இந்த பாசுரத்துக்குள்ளே உனக்கே நாமான் செய்வோம் என்றுடைய அனன்யாரக சேஷத்தை திருப்படுத்திக் கொண்டு எம்பெருமானை பிரார்த்திக்கிறார். இது பிரார்த்தனா ஸ்லோகம் 22. அஸ்மின் ஆரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.